மீன ராசி மீன laknam 2025 rahu ketu peyarchi எப்படிங்க இருக்க போகுது?
இந்த 12இல் ராகு வர்றதுனால மருத்துவ செலவுகள் கூடுவதற்கு வாய்ப்பு உண்டு. இதுல 6ல கேது வர்றாரு இல்லைங்க, இது நிறைய சக்சஸ் கொடுக்கும்.
மீன ராசிக்காரர்கள் திருமண வாழ்க்கை இல்லை திருமண வாழ்வை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் மீன ராசிக்கு இந்த பயிற்சியில் எப்படிங்க?
இப்போ இந்த பயிற்சியில திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும்.
மீன லக்கணக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது?
லக்னக்காரர்களுக்கு ஒரு சொத்து வாங்கக்கூடிய யோகம்.
மீன ராசி மீன லக்கண அந்த குழந்தைகள் எப்படி இருக்கும் அவங்க வாழ்க்கை?
படிப்புல இப்போ ரொம்ப கவலைப்பட்டுட்டு தேராமல் இருக்குது, தேர்ச்சியே இல்லைன்னா இப்போ ஏதாவது டியூஷன் கீசன் அனுப்பி தேர்த்தி. இவங்க ஏதாவது சைக்கிளில் போயிட்டு வர்ற, ஸ்கூலுக்கு போயிட்டு வர்ற குழந்தைகளா இருந்தால், மீன லக்னத்துக்கு சொல்கிறேன், அவங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக.
ம்
ராசிக்கு பார்க்குற பயிற்சிகள் உங்களுடைய செயல்பாடுகளை சொல்லுது. லக்னத்துக்கு பார்க்கறது அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் நகருவீங்கல்ல, அதுல என்ன பண்ண போகுதுங்கிற ஒரு கண்டென்ட்டை சொல்லும்.
ம் ம்
இவங்க என்ன வழிபாடு பண்ணலாம்?
மீன ராசி மீன laknam ரெண்டு பேத்துக்குமே.
மீன லக்னக்காரங்கள் யாராக இருந்தால் ரெண்டு, ஒன்று ஸ்ரீரங்கம் போயிடணும், இன்னொன்று.
ம் ம் ஐயா சுகமே சொல்லுங்க ஐயா.
ஐயா வணக்கம்.
ஒரு மனுஷன் பிறந்துட்டானா பாம்பை கடக்காமல் போக முடியாது அப்படின்னு ஒரு ஜோதிட விதி இருக்குது.
கண்டிப்பா
ஒன்று ராகு திசையை கடக்கணும் அல்லது கேது திசையை கடக்கணும். இப்போ ராகு இது பயிற்சி ஆகுது. நம்ம உறவுகள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, எப்படா அவினாஷ் ஜோதிடங்க வந்து ராகு கேது பயிற்சியை பற்றி பேசுவார்னு சொல்லிட்டு. அதுவும் எக்ஸ்க்ளூசிவாக நம்ம சேனலில் கொடுக்குறீங்க, நிறைய புதுமைகளை பண்ணி கொடுப்பீங்க.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க
சொல்லுங்க, அந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும்?
கண்டிப்பாங்கய்யா. ஜாதகத்தில் ராகு கேது மட்டும் இல்லைன்னா யாருக்குமே இந்த கர்ம வினைகளுக்கான வேலை இல்லை.
ம்
கர்மாக்காரகன் சனின்னு ஒருத்தர் இருந்தாலும் அவர் படம் பிடிச்சி ராகு கேது கிட்ட கொடுத்துருவாரு.
எக்ஸிக்யூஷன் பார்ட் வந்து ராகு தான் பார்ப்பார், ராகு கேது தான்.
ஆமா, அவங்க தான் வந்து தண்டனைகளை பிரித்து வழங்குறது, இல்லை நன்மைகளை பிரித்து வழங்குறது.
ம் ம்
அப்படியான ராகுவும் கேதுவும் மே மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:08 சரியா ராகு காலத்துல ராகுவும் கேதுவும் பயிற்சி.
ம் ம் அருமைங்க, அருமை. ம்
ராகு மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி, கேது கன்னிராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி. இவங்க எல்லாமே ஆன்டி கிளாக், பின்னோக்கி இயற்கை வக்ர கிரகங்கள்.
ம் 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 ம்
அப்படிதான் நகருவாங்க. எல்லாரும் கிளாக் வைஸ் ரைட்ல சுத்திட்டு வந்தாங்கன்னா இவங்க ஆன்டி கிளாக். இவங்களுக்கு வந்து உருவம் கிடையாது, உருவம் கிடையாது.
கிடையாது. ம் ம்
ஒரு டாட், ஒரு நிழல், ஒரு புள்ளி. அந்த புள்ளி கூட கிடையாது. ஏன் இவங்களுக்கு உருவம் வைக்கலன்னு ஆராய்ச்சி பண்ணோம்னா, வேதனைக்கும் உணர்வுகளுக்கும் உருவம் இல்லை.
ஆமாம், உண்மை உணர்வு.
இந்த வேதனையும் உணர்வுகளையும் சந்தோஷத்தையும் கலந்து கொடுக்கின்ற அற்புதமான கர்மா கிரகங்களான ராகு கேது.
ம் ம்.
ஒரு மனிதன் இந்த ராகு கேதுவை ஐயா சொன்ன மாதிரி கடக்காம ஒரு மனிதனுடைய வாழ்வு நகராது.
நகராது.
எல்லா கடவுள்களும் தன்னுள் சர்ப்பமான இந்த நாக இனங்களை ஆபரணமாக அணிந்திருப்பதை பார்க்கலாம்.
பார்க்கலாங்க.
அந்த சர்ப்ப இனங்கள் ஒரு ஆபரணமா இருக்குதுங்க.
ம். ம்.
அப்ப அதுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க.
நிச்சயமா.
அது இல்லைன்னா எங்கேயுமே இல்லை. என்ன காரணம்னா, ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது அவனுடைய தொப்புள் கொடி அறுபடும் தானே உண்மை.
ஆமா ஆமா.
அந்த கொடி கேது, அதை வெட்டுவது ராகு, கத்திரி.
ஓகே. ம். ம். பிறக்கிறப்பே ஆரம்பிச்சிடும்.
பிறக்கும் போதே ராகு கேதுவோட வேலை பிள்ளையார் சுழி போடுறதே ராகு கேது தான்.
ம். ம்.
அப்பதான் அந்த பூமிக்கு வந்து அழுது அவங்களுடைய கர்மா என்னங்கிறத தெரிஞ்சு அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கான மூமெண்ட் நடக்குது.
அருமைங்க, அருமை. ம்.
அப்படி ராகு கேது பாருங்க எவ்வளவு தூரம் ஒரு மனிதனுடைய வாழ்வில் பூந்து விளையாடுறாங்க.
ம். ம்.
அப்படி அந்த மனித வாழ்வில் இந்த rahu ketu peyarchi என்ன செய்யும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம எக்ஸ்க்ளூசிவாக பேச போகிறோம்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமாங்க.
எல்லாரும் ராசிக்கு பேசிக்கிட்டே இருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
இந்த தடவை ராசிக்கு இந்த பெயர்ச்சி என்ன செய்யணும்னு பேசிடுவோம்.
சரிங்க.
லக்னப்படி அவர்களுடைய வாழ்வாதாரத்தை, வாழ்வியலை நகர வைப்பது எப்படி?
ம். இது உண்மையிலேயே மிக மிக சிறப்பான விஷயம். ஏன்னா எல்லாம் ராசிக்கு தான் பேசுவாங்க.
ஆமாங்க, கண்டிப்பாங்க.
நம்ம rasi லக்னத்துக்கு.
ராசிக்கு ஜென்ரலா நம்ம பேசிட்டுங்கய்யா.
நிச்சயமா.
இதுல லக்னப்படி இந்த 1.5 ஆண்டு காலம் அவர்களுடைய பிளானிங் எந்த அளவுக்கு நடைமுறைப்படுத்தப்படும், எந்த அளவுக்கு பிரச்சனையாகும், பிரச்சனையானா என்ன தீர்வு, எந்த ஆலயத்துக்கு போகணும், போய் வழிபடும் போது அந்த பிரச்சனையுடைய தீவிரத்தை நம்ம எப்படி குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறத இந்த தடவை ரொம்ப டீப்பாக பேச போகிறோம்.
ம். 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 நிச்சயமா. அருமைங்க, அருமை. தொடர்ச்சியா மீன rasi மீன லக்னம், இந்த 2000 மீன லக்னம் 2025 rahu ketu peyarchi எப்படிங்க இருக்க போகுது?
மீனராசி சிறப்பாக சொல்லிடலாங்கய்யா. bhakthi infinity உறவுகளுக்கு என் அன்பான வணக்கம். meenam சுக்கிரன் உச்சமடைந்து புதன் நீசமாகிற rasi. பொருளாதாரம் என்பது இவர்களுக்கு கையில் இல்லைன்னா கையும் ஓடாது காலும் ஓடாது அப்படிங்கிறது ஒரு கணக்கு. அந்த மீன rasi குருவினுடைய வீடு, காலச்சக்கரத்துக்கு 12வது rasi. பொதுவாகவே மீனத்தில் பிறந்தால் மறுபிறவி இல்லைங்கிறது என்னுடைய நம்பிக்கை, ஒரு ஆராய்ச்சின்னு வச்சுக்கலாமே.
ம். ம்.
ஏன்னா 12ஆம் இடம்.
ம். ம்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தாலும் மறுபிறவி இல்லை, கேது இருந்தாலும் மறுபிறவி இல்லை அப்படிங்கிறது என்னுடைய ஆய்வு, கடவுளுடைய ஆசீர்வாதம்.
ம். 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 நிச்சயமா.
அப்படிப்பட்ட மீனராசி அன்பர்களுக்கு ராசிக்கு மேலேயே ராகு போயிட்டு இருந்ததுங்க. அவர் விலகிறார்.
இப்போ கேது 6ஆம் இடத்துக்கு வராரு. ஆனால் இவங்க சொல்லுவாங்க, இப்போ எல்லாம் சரிதான் சாமி, ஜென்மச்சனி வேற வருதே, குருவும் 4ஆம் இடத்துக்கு போறாருன்னா என்னதான் செய்யறது அப்படின்னா, கடகம், மகரம், meenam, இந்த 12 ராசிகளை இவங்க 3 பேரும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய rasi.
ம். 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 ம்.
meenam வந்து ஹெல்த் கான்சன்ட்ரேஷன் ரொம்ப முக்கியம். குழந்தையா இருந்தாலும் வயசானவங்களாக இருந்தாலும் ஹெல்த்தில் வந்து கோட்டை விட்டுறாதீங்க. அப்புறம் ஏதாவது பெரிய அளவில் உங்களுக்கு தொந்தரவு பண்ணி விட்டுரும். கவனமாக பார்த்துக்கணும்.
ம்.
முழு உடல் பரிசோதனை பண்ணாலும் சரி, மருத்துவர்கிட்ட போனாலும் சரி, ஹெல்த்தை கவனமாக பார்த்துக்கங்க.
ம்.
பார்த்துக்கிறது எச்சரிக்கை, இது நல்லது. அசால்ட்டாக இருப்பாங்கல்ல, ஓடிக்கிட்டே இருப்பாங்க ஹெல்த்தை பார்க்காம, அவங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு டிஸ்டர்ப் பண்ணி விட்டுரும்.
ம்.
கண்டிப்பாக பார்த்து தான் இருக்கணும்.
ம்.
இந்த 12இல் ராகு வர்றதுனால மருத்துவ செலவுகள் கூடுவதற்கு வாய்ப்புண்டு.
ம்.
சனி ஜென்மத்தில் வருது. ஏழரை சனியில் அந்த ஜென்மச்சனிங்கிறது டஃப்புங்கய்யா. அஷ்டமச்சனி மாதிரி அது முடிவெடுக்கவே விடாது, குழப்பிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அதுவா இதுவா, அப்படியா இப்படியா, இப்படி ஒரு குழப்பமாக டிராவல் பண்ணுதுன்னா meenam.
ம்.
முடிவெடுக்க முடியல, புது வியாதி உருவான மாதிரி ஃபீல் உடம்புல, ஏதோ ஒரு புதுசாக ஒரு வியாதி வந்த மாதிரி மைண்டு சொல்லுது. அப்படி வியாதி வந்துருமா, இப்படி வியாதி வந்துருமா, நம்ம குடும்பத்தை விட்டுட்டு போயிருவோமா, இப்படியெல்லாம் மைண்டில் குழப்பம்.
ம்.
அதெல்லாம் இல்லைங்க. இறப்பின் நாட்கள் யாருக்கு தெரியும்? பிறப்பின் நாட்கள் இறப்பின் நாட்கள் இறைவனின் சித்தம்ங்கிற நான். அதனால் இறைவனுக்கு தான் தெரியும். நாளைக்கு இருந்தோம்னா காலையில் இருந்தால் போனஸ்.
ம்.
இதானங்கய்யா உண்மை.
உண்மை ஐயா, உண்மை.
அப்படிதான் வாழணுங்க. ஆனால் கடவுள் வந்து தீர்காயுளுக்குன்னு சொல்லி சில ஜாதக அமைப்புகள்ல இருக்கும், அதை நம்ம பார்க்குறோம். இருந்தாலும் அந்த இறப்புல வந்து ஒரு ரகசியம் முடிச்ச வச்சுட்டார், நீ பார்த்துக்கலாம் வா அப்படின்னு.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு பயத்தையும் கொடுக்குறாரு, மரண பயத்தை ஏற்படுத்துறாரு. இப்போ 4ல் குரு வருது. அந்த குரு இவரோட ராசியாதிபதி, அவர் ராகுவை பார்த்துடுறார், 8ஆம் இடத்தையும் பார்த்துடுறார், 10ஆம் இடத்தையும் பார்த்துடுறார் அந்த குரு.
ம். ம்.
அப்போ கொஞ்சம் டிஸ்டர்ப் கம்மியாகும். இந்த 1.5 வருஷம் ராகுகேது பயிற்சியில் ஒரு 7-8 மாதம் ரிலாக்ஸ் இருக்கும்.
ம். ம்.
ஒரு 7-8 மாதம் படுத்தும். இந்த வக்ரமாகிற காலங்கள்லாம் கொஞ்சம் தொந்தரவு பண்ணும்.
50-50. ம்.
50-50 நல்ல வார்த்தை இது.
ம்.
50-50 எடுத்துக்கலாம், அப்படிதான் அது வேலை செய்யும்.
ம்.
இதில் 6ல் கேது வர்றாரு இல்லைங்க, இது நிறைய சக்ஸஸ் கொடுக்கும், சமாளிக்கும், என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம், கவலை இல்லைங்கிற எண்ணத்தை கொடுக்கும், உறுதியாக கொடுத்துரும், கவலை இல்லைங்கிற எண்ணத்தை கொடுத்துரும்.
ம். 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 ம்.
இதில் இவங்க அம்மாவோட ஹெல்த்து பத்திரம். ஏன்னா போன ராகுகேது பயிற்சியிலே அவங்க அம்மாவை போட்டு ஒரு படுத்து படுத்திருச்சு.
ம்.
ரொம்ப படுத்திட்டு இருந்ததுன்னா இப்போ சரியாயிரும்.
ம்.
இல்லை ஹாப்பியாக தான் இருக்காங்க, டிஸ்டர்ப் இல்லைன்னா ஏதோ டிஸ்டர்ப் பண்ணுது, அசைக்கும், லேசாக அசைச்சுப்பாங்க. உயிருக்கு ஆபத்து வருமானம் அப்படியெல்லாம் இல்லை.
ம்.
கொல்லாது, ஆனால் கொடுமை பண்ணுன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க.
ம். ம்.
ஏன் கஷ்டப்படுத்திக்கிட்டே இருந்துச்சுன்னா என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத உண்மை. இவங்க என்ன வழிபாடு பண்ணலாம்?
ம்.
மீனத்தில் மீன லக்னக்காரங்கள் யாராக ரெண்டு, ஒன்று ஸ்ரீரங்கம் போயிடணும், இன்னொன்று ராமேஸ்வரம்.
மீன rasi, மீன laknam 2 பேத்துக்குமே. ம். ம். ம்.
அங்கே இருக்கிற பதஞ்சலி சித்தர் ராமேஸ்வரத்தில், அவரை போய் நமஸ்காரம் பண்ணி பிரார்த்தனை பண்ணிட்டு வர, வழிபாடு பண்ணிட்டு வர.
ம். இப்போ அவங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வரும்.
கொஞ்சம் நல்லாவே இருக்கும், கொஞ்சம் இல்லை நல்லாவே ரிலாக்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத உண்மை.
ம். ம். நிச்சயமா.
இந்த 6ல் கேது வரும்போதுங்கய்யா இவங்களுடைய ப்ளஸ் என்னன்னா, மீனத்துக்கு வம்பு வழக்கு சரியாகும், கடன் நிவர்த்தி ஆகும், மனசுல இருக்கிற சஞ்சலங்கள் கொஞ்சம் குறைஞ்சு அந்த 6ஆம் இடத்துல கேது வர்றதுக்கு தைரியத்தை கொடுக்கும்.
ம். ம்.
இந்த ஜென்மச்சனி ஒரு பக்கம் குழப்பிக்கிட்டே இருக்குங்களா, ஆனா 6ல் இருக்கிற கேது என்ன ஆகுது, ஏன் பயப்படுற, கவலைப்படாத, நான் இருக்கேன்ல, சமாளிச்சுக்கலாம் விடு, பார்த்துக்கலாம், நீ பாட்டுக்கு உன் வேலையை பாரு, நகரு அப்படின்னு ஊக்கம் கொடுக்கறது 6ல் இருக்கிற கேது.
நான் இருக்கேன்ல. ம். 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 ம்.
6ஆம் இடத்துல இருக்கிற கேது அந்த ஊக்கத்தை அள்ளி கொடுத்துரும்.
ம்.
இது ஒரு பெரிய ப்ளஸ்.
நிச்சயமா, நிச்சயமா.
ஒரு அதிர்ஷ்டமாக கூட பார்த்துக்கலாம் 6ல் இருக்கிற கேதுவை.
ம். ம்.
எதிரி, பகை, கடன், நோய், வழக்கு, தண்டனை, கண்டம், பிணிகள், ரோகம் எல்லாத்துலேயும் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்றவர் கேது.
மீன ராசிக்காரர்கள் திருமண வாழ்க்கை இல்லை திருமண வாழ்வை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் மீன ராசிக்கு இந்த பயிற்சிகள் எப்படிங்க?
இப்போ இந்த பயிற்சியில திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும்.
ம். அதுதான் திருப்பி கேட்டேன்.
பார்த்து பண்ணணும், பார்த்து பண்ணணும், இல்லைன்னா ஏமாற்றி விட்டுரும்.
ம். ம்.
ஏதாவது ஆகாத வரனை கொண்டு வந்து தள்ளி விட்டுட்டு போயிடும். ஏன்னா இது புணர்ப்பு தோஷமா இல்லையா?
ம். அதுதான் கேட்டேன்.
சந்திரன் மேலே சனி போறார் இல்லைங்க.
ஜாதகத்தை மாற்றி கொடுத்து அங்கே பொண்ணு கொடுத்து இங்கே அதெல்லாம் நடக்கும்.
இப்போ வயசை கூட குறைச்சி சொல்லிடுவாங்க.
ம்.
இப்போ 45 வயசு மாப்பிள்ளைக்கு 38 வயசுன்னு போட்டு கூட மாற்றி கொடுத்தா கூட வாய்ப்பு.
அதான் அதான் அந்த மாதிரி.
அதெல்லாம் பண்ணிடக்கூடாது. அதெல்லாம் மகா பாவம், மகா பாவம்.
ம்.
உண்மையை சொல்லி கல்யாணம் பண்ணணும். 1000 பொய் சொல்லி கல்யாணம் பண்ணணும்னு பழமொழி இருக்கு. இப்படியெல்லாம் சொல்லிடக்கூடாது.
1000 பேரிடம் போய் சொல்லி தானேங்க. ம்.
இப்படியெல்லாம் சொல்லிடக்கூடாது.
அது கேர்ஃபுல்லாக இருக்கணும் தான் அந்த வார்த்தையை திருப்பி அழுத்தி கேட்டேங்க நான்.
கண்டிப்பாக திருமண காலகட்டத்தில் இந்த காலகட்டத்தில் இருக்கிறவங்க ஜாக்கிரதை. இந்த டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கிறவங்களுக்கு வழக்கு ஜெயிக்கும், வழக்கு சுமூகமாகும்,
ம். ம். தம்பதிகளுக்குள்ள கருத்து ஒற்றுமை வரும்.
கருத்து வேறுபாடு வரும். நேரம் சனி 7ஆம் இடத்தை பார்க்குது, கசப்பத்தானே கக்கும், போராட்டத்தை தான் அதிகமாக கொடுக்கும்.
ம். ம்.
இப்போ அதை நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா பிரார்த்தனைகள் ரொம்ப முக்கியம். நம்ம மேற்சொன்ன மீன லக்ன மீன ராசிக்காரங்களுக்கான பிரார்த்தனைகளை சரியாக பண்ணிக்கிட்டே வந்தாங்கன்னா ஒரு விமோச்சனம்.
நிச்சயமா. ம். ஸ்ரீரங்கம் பதஞ்சலி சித்தர்.
அவங்க வழிபாடு வந்து இவங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுத்துரும்.
நிச்சயமா. மீன லக்கணக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது?
லக்னக்காரர்களுக்கு ஒரு சொத்து வாங்கக்கூடிய யோகம்,
ம்.
ஒரு சொத்தை விற்று கடனை அடைக்கக்கூடிய காலம்,
ம்.
ஒரு கடன் வாங்கி வீடு கட்டுறதோ இடம் வாங்குறதுக்கான பீரியடு, அம்மாவுக்கு ஹெல்த்து கவனமாக பார்த்துக்கிற காலம், அட்மிட் பண்ணிடாம பார்த்துக்கணும் தாயாருக்கு.
ம். ம். ம்.
அதே போல் புதிய கடன்கள், புதிய வம்பு வழக்குகள், புதிய மன நிம்மதி கட்டுறது மாதிரியான அமைப்புகள்லாம் இப்போ எட்டி பார்க்கும்.
ம்.
பார்த்துருக்கணும், கவனமாக இருக்கணும். இல்லைன்னா டிஸ்டர்ப் பண்ணி விட்டுரும்.
ம்.
மனைவிக்கே கூட ஹெல்த்தில் கவனம் தேவை. பெண்ணாக இருந்தால் கணவர், ஆணாக இருந்தால் மனைவி.
ம்.
ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா ஏதோ ஒரு ரூபத்தில் இடைஞ்சல் பண்ணிடும்.
ம்.
இந்த பார்ட்னர்ஷிப்பில் விலகிறது, நண்பர்கள் ரொம்ப ஒற்றுமையாக இருக்கிறவங்க வெளியேறது வந்துடும்.
ம். ம்.
கவனமாக இருக்கணும். இந்த சொத்துனால வில்லங்கம், வம்பு வழக்கு, டாக்குமெண்ட்டு பிரச்சனை, தடை பிரச்சனை, எல்லை பிரச்சனை, இதெல்லாம் இருந்துச்சுன்னா இப்போ சுமூகமாக முடிவுக்கு வரும்.
ம்.
இல்லை சார் எனக்கு எதுவுமே இல்லை, ஆனால் ஒரு பூமி வாங்க போகிறேன், அங்கே இடம் பிரச்சனையாக தான் இருக்குது, நான் வாங்கலாமா நம்பி அப்படின்னா ஜாக்கிரதை.
ம்.
இல்லைன்னா ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு அது தொந்தரவு கொடுத்துட்டு தான் போகும்.
ம்.
ரொம்ப ரொம்ப சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலம்.
ம்.
அது போக ஒரு இடத்த விற்று, ஒரு வாகனத்தை விற்று வேற வாங்குறது, இல்லைன்னா இருக்கிறத வித்துறது, கடனுக்காக வித்துட்டேன்னு சொல்கிறது, இதெல்லாம் இப்போ இந்த மீனலக்ன அன்பர்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு.
ம். ம். ம்.
கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனமாக நகரணும்.
இந்த ஒரு 1 1/2 வருஷம் ரொம்ப கவனமா நடத்தணும்.
கணவன் மனைவிக்கு பிரச்சனைகளை அப்படி லேசாக கீறல் போட்டு பார்க்கும், டிஸ்டர்ப் பண்ணும்.
ம். ம்.
நம்ம சும்மா இருந்தாலும் கிரகம் விடணும் இல்லைங்க, ஏதாவது ஒரு ரூபத்தில் தொந்தரவு பண்ணிட்டு தானே விடும்.
சண்டை போட்டுட்டு இருக்கவங்கன்னா திருப்பி சேர்ந்துருவாங்களா?
சேர்ந்துருவாங்க, அமைதியாயிருவாங்க.
ம்.
ஓ பரவாயில்ல விடுப்பா, அதை பயிற்சி ஆயிடுச்சுல்ல, சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சரியாகக்கூடிய காலம்.
ம். ம்.
தாய்க்கு ஹெல்த் பிரச்சனையாக இருந்ததுன்னா பக்கா ரெக்கவரி ஆயிரும்.
ம்.
ஹெல்த்து நல்லா ரொம்ப நல்லா இருக்காங்கன்னா ஏதாவது ரொம்ப ஒரு டிஸ்டர்ப் பண்ணி பார்க்கும்.
அதத்தான் சொல்றீங்கல்ல. ம்.
ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ம்.
வேலையில் ப்ரொமோஷன், முன்னேற்றம், இந்த லேபர்கள்னால பிரச்சனையெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் சரியாயிரும்.
ம். ம். ம்.
தொடர்ந்து டீம் வந்து எனக்கு 5 பேர் போதுமே, இப்போ ஏன் 8 பேர் இருக்காங்கங்கிற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
அந்த டீம் ஃபார்ம் ஆயிரும்.
Super, super.
Form ஆகி குழுவாக வேலை பார்த்து அந்த வேலையில் புகழ் எக்கச்சக்கமாக வந்துடும்.
அருமைங்க, அருமை. ம்.
நல்லா ரீச் பண்ணிடுவாங்க.
ம்.
அதுக்கான சிம்டம்ஸ் இப்போ தெரிய ஆரம்பிக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா.
ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணிப்பாங்க.
நிச்சயமா.
ரொம்ப நல்லா இருக்கும்.
மீன ராசி, மீன லக்ன அந்த குழந்தைகள், அந்த 9, 10, 11, 12 படிக்கிற குழந்தைகள் எப்படி இருக்கும் அவங்க வாழ்க்கை?
படிப்பில் இப்போ ரொம்ப கவலைப்பட்டுட்டு தேராமல் இருக்குது, தேர்ச்சியே இல்லைன்னா இப்போ ஏதாவது டியூஷன் கீசன் அனுப்பி தேர்த்தி விட்டுரும், டெவலப் ஆயிடும்.
ம்.
இவங்க ஏதாவது சைக்கிளில் போயிட்டு வர்ற, ஸ்கூலுக்கு போயிட்டு வர்ற குழந்தைகளாக இருந்தால், மீன லக்னத்துக்கு சொல்கிறேன், அவங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ரோடு கிராஸ் பண்ணுறது, போகிறது வர்றது கவனம் தேவை.
ம். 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 ம்.
இந்த தேவையில்லாமல் ஸ்கூலில் அவச்சொல், அசிங்கம், அவமானங்கள் இதெல்லாம் வராமல் பார்த்துக்கணும்.
ம்.
இல்லைன்னா ஏதாவது ஒரு ரூபத்தில் இடைஞ்சல் பண்ணிடுங்க, ஒரு கஷ்டப்படுத்தி தான் விடும்.
மீன ராசி, மீன லக்ன விவசாயிகளுக்கு இது வருடம்.
விவசாயம் நல்லா இருக்கும்,
ம்.
ஈல்டு எடுப்பாங்க, பொருளாதாரம் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
அந்த பொருளாதாரத்தை சம்பாரித்து ரொம்ப முக்கியமான கடன், நாள்பட்ட கடனை கட்டிடுவாங்க.
ம். இந்த கூட்டுறவு வங்கியெல்லாம் லோன் வச்சுருப்பாங்க, நகை அடமானம் வச்சுருப்பாங்க, அதெல்லாம்
அதெல்லாம் சரியாகும், அதெல்லாம் சரியாகும். அவங்களுக்கு ஒரு மனநிறைவை கட்டாயம் கொடுத்தோம்.
நிச்சயமா நிச்சயமா. நிறைவா இந்த வயதானவர்கள்
கண்டிப்பாக
அவங்க வந்து எப்படி இருந்துக்கணும்ன்றார்.
கண்டிப்பாக. இந்த மீன லக்ன அன்பர்கள், மீன ராசிக்கும் சரி, வயதானவர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சர்ஜரி மாதிரி ஏதாவது பிளான் இருந்ததுன்னா மருத்துவர்கிட்ட நல்ல ஆலோசனை வாங்கி சர்ஜரிக்கு போய்க்கிறது நல்லது.
இல்லை மீன ராசி ம். 1க்கு 2 பேர்கிட்ட கூட கேட்டுக்கலாம். ம்.
செகண்ட் ஒப்பீனியன், தேர்ட் ஒப்பீனியன் கூட வாங்கி பண்ணுங்க, தப்பெல்லாம் இல்லை.
ம். ம்.
இப்போ 5 பேர்த்துக்கிட்ட கேட்குறீங்க, 4 பேர் வேணாம் ஒருத்தர் வேணுங்கிறாருன்னா விட்டுறலாம், சர்ஜரியே வேணாம்.
ம். ம்.
4 பேர் சர்ஜரி பண்ணணும், ஒருத்தர் மட்டும் வேண்டாங்கிறாருன்னா சர்ஜரிக்கு போய்க்கிறது சரி, நல்லது.
நிச்சயமா நிச்சயமா. திடீர்னு ஒரு சந்தேகம் வரும். நம்ம சொல்ல போகிறது மேஷ ராசி மேஷ laknam, ரிஷப ராசி ரிஷப laknam, மிதுன ராசி மிதுன laknam சொல்கிறோம்ல. நம்ம உறவுகள் நிறைய பேர் வந்து மேஷ ராசி மேஷ லக்னமாகவே இருப்பாங்க, மிதுன ராசி மிதுன லக்னமாகவே இருப்பாங்க. அவங்களுக்கு எப்படிங்க அந்த பலன் இருக்கும்?
இப்போ அந்த ராசிக்கும் கொடுத்துரும், லக்னத்துக்கும் கொடுத்துரும்.
ஆமாம்.
அந்த ராசிக்கு உண்டான நன்மை தீமைகளும் பேக் எண்டில் ட்ராவல் ஆகும்.
ம்.
முடியாத செயல்கள், ஆகாத செயல்களை டெவலப் பண்ணி ஜெயிக்கவும் வச்சிடும்.
ம். ஓகே. எது அதிகமாக பேச போகுது, லக்னமா ராசியா?
ராசிக்கு தான் பயிற்சி.
ம்.
நான் ஏற்கனவே சொன்னது, ராசிக்கு பார்க்குற பயிற்சிகள் உங்களுடைய செயல்பாடுகளை சொல்லுது.
ஆ. சந்திரனை வச்சு பார்க்கறதுனால. ம்.
லக்னத்துக்கு பார்க்கறது நீங்கள் அடுத்த மூவ் இருக்குல்ல, ஆக்ஷன், அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் நகரவீங்கல்ல, அதில் என்ன பண்ண போகுதுங்கிற ஒரு கண்டென்ட்டை சொல்லுது.
ம். ஆக்ஷன். ம். ம். நிச்சயமாங்க, நிச்சயம். நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா. சுகமே சொல்க.
நன்றி, வாழ்க வளர்க.